தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் புதுச்சேரியிலும் இன்று லோக்சபா தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. முதற்கட்டமாக இருபத்தி ஒரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இன்று வாக்குப்பதிவு நடத்தப்படுகிறது. முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடைபெறுவதை முன்னிட்டு தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது லோக்சபா தொகுதிகளிலும் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். kovai நாடாளுமன்ற தொகுதியில் இருபத்தி ஒரு லட்சத்திற்கும் மேலான வாக்காளர்கள் உள்ள நிலையில் காலை முதலே வாக்குச்சாவடிகளில் மக்கள் ஆர்வமாக வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். அதன்படி இந்தியா கூட்டணி திமுக வேட்பாளர் கணபதி ப ராஜ்குமார் காலை ஏழு மணிக்கு கணபதி பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள எஸ் சி எஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தனது குடும்பத்தினருடன் வந்து தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார்.
இன்றைக்கி வந்து என்னுடைய வாக்கு, என் குடும்பத்தார் வாக்கு எல்லாம் பதிவு பண்ணியாச்சு. மக்கள் உற்சாகத்தோடு வந்து வாக்களிக்க தொடங்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது, அதாவது முப்பத்தி ஒம்பது ப்ளஸ் பாண்டிச்சேரி ஒன்று, நாற்பதுக்கு நாற்பதும் இந்திய கூட்டணி வெற்றி பெறும் என்று மிகவும் நம்பிக்கையோடு இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். மத்தியில் இந்திய கூட்டணி கண்டிப்பாக வென்று ஆட்சி அமைக்கும் என்று மக்கள் எதிர்பார்ப்பில் உள்ளார்கள். இப்போல்லாம் வந்து பொதுமக்கள் நல்ல சந்தோஷமாக வந்து உற்சாகமாக வாக்களிக்கிறார்கள். பார்க்குறவங்களாம் பேசுகிறாங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் மத்தியில் தேவை என்று மக்கள் உணர துவங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஜிஎஸ்டி பிரச்சனையெல்லாம் வந்து இந்த பகுதியில் மிகப்பெரிய பாதிப்பு, அதற்காக ஒரு மாற்றம் தேவை என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் கண்டிப்பாக நாங்கள் இங்கே வெற்றி பெறுவோம். இல்லை, பொதுமக்கள் கண்டிப்பாக வருவாங்க. இந்த தடவை மாற்றம் இருக்கிறனால கண்டிப்பாக வருவாங்க. நல்லபடியாக நல்ல பதிவு நடக்கும்.